அனைவருக்கும் வணக்கம். Happy new year to all. நீங்கள்லாம் அரசாங்க அதிகாரியாக ஆகணும் அப்படின்ற எண்ணத்தில் படிச்சிட்ருக்கீங்க. நியூ இயர் அன்னைக்கு உங்கள் ஐக்யூக்கு ஒரு சவால். யார் கரெக்டாக ஆன்சர் சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா நம்ம எப்போவுமே ஒரு கிளாஸ் முடியும் போது லாஸ்ட்டாக ஒரு கொஷின் கேட்போம் சப்ஜெக்ட் ரிலேட்டடாக. அதுக்கு நீங்கள் எல்லாருமே கரெக்டாக ஆன்சர் சொல்லுவீங்க. இது சப்ஜெக்ட் ரிலேட்டடாக கிடையாது, ஜஸ்ட் உங்களோட எண்ணங்களை டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான். சரிங்களா? நான் இப்போ ஒரு குட்டி ஸ்டோரி சொல்கிறேன், அதுலேருந்து ஆன்சர் நீங்கள் தான் சொல்லணும். ஒரு காட்டில் ஒரு விவசாயி இருக்கார். அவர் ஒரு மூங்கிலோட விதையை நடுறாரு. அது கூடயே ஒரு காலிஃப்ளவரோட விதையையும் சேர்த்து நடுறாரு. டெய்லியும் ரெண்டுத்துக்குமே ஈவனாக தண்ணி ஊற்றுவார், உரம் வைப்பார், களை எடுப்பார். ரெண்டுத்துக்குமே பாரபட்சம் இல்லாமல் கரெக்டாக பார்த்து பார்த்து செய்வார். ஒரு 1 வீக்கில் பார்த்தீங்கன்னா இந்த காலிஃப்ளவரோட அந்த துளிர் வந்து விட ஆரம்பிச்சிரும். ஆனால் இந்த மூங்கில் நட்டு வச்சார் இல்லைங்களா, அதில் எந்த ஒரு மாற்றமுமே இருக்காது. மறுபடியும் ஒரு 1 வீக் அப்புறம் பார்த்தா காலிஃப்ளவர் நல்லாவே வளர்ந்துரும். ஆனால் இந்த மூங்கில் வச்சிருந்தார் இல்லைங்களா, அதில் எந்த ஒரு இதுவுமே இருக்காது. இந்த 6 மந்த் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இந்த காலிஃப்ளவரை அவர் அறுவடையே செஞ்சுட்டாரு. நல்ல விளைச்சல், நல்லாவே பலன் கொடுத்தது. அவருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, அறுவடை பண்ணிட்டாரு. ஆனால் அந்த மூங்கில் இருந்துச்சு இல்லைங்களா, அந்த இடம் மட்டும் அப்படியே வெறும் மண்ணாவே இருந்துருச்சு. ஆனால் அவரும் அந்த உரம் போடுறது, தண்ணி ஊத்துறது அதெல்லாம் நிறுத்தவே இல்லை. இப்போ காலிஃப்ளவரை அறுவடை பண்ணி 6 மாதம் ஆயிடுச்சு இல்லைங்களா. ஆனால் இந்த மூங்கில வச்சு 1 வருஷமும் ஆயிடுச்சு, 2 வருஷம் ஆயிடுச்சு, 3 வருஷம் ஆயிடுச்சு, ஏன் 4 வருஷம் கூட ஆயிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் டெய்லியும் தண்ணி ஊற்றுவார், மாதம் மாதம் உரம் போடுவார், அது இடத்துல களை பில்லு வராமல் கொத்தி கொத்தி பாதுகாப்பார். ஆனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை, அந்த இடம் மண்ணாவே தான் இருந்துச்சு. ஊர்க்காரங்க எல்லாம் பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முளைக்காத விதைக்கு நீ ஏன் வீணா தண்ணி ஊற்றிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேலி பண்ணக்கூட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் 5வது வருஷம் ஒரு அதிசயம் நடந்துச்சு. மண்ணுக்குள்ள இருந்து ஒரு சின்ன துளிர் வெளியே வந்துச்சு. அடுத்த 6 வாரத்தில் பார்த்தீங்கன்னா மூங்கில் மரத்தோட உயரம் 90 அடி பக்கமாக வளர்ந்துருச்சு. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த மூங்கில் மரம் 6 வாரத்திலே வளர்ந்தில்ல. கடந்த 5 வருஷமா அந்த மரம் மண்ணுக்கு அடியில தான் இருந்துச்சு. தன்னோட வேர்களை பலப்படுத்துகிற வேலையை அது செஞ்சுட்டு இருந்தது. அந்த வேர்கள் பலமாக இருந்ததுனால தான் 6 வாரத்தில் 90 அடி உயரத்தை அந்த மூங்கிலால தாங்க முடிஞ்சுது. இந்த கதை மூலமா நான் உங்ககிட்ட என்ன சொல்ல வர தெரியுங்களா? இந்த மூங்கில் மரம் போலதான் நீங்களும் பல மாசமா படிச்சுட்டு இருக்கலாம். ஏன் ஒரு சிலர் பல வருஷம் கூட படிச்சுட்டு இருக்கலாம். தேர்வு முடிவு தள்ளி போகலாம், இல்லை எக்ஸாமே கூட போஸ்ட்போன் ஆகலாம். மற்றவங்க எல்லாரும் உங்களை பார்த்து இன்னும் வேலை கிடைக்கலையா அப்படின்னு சொல்லி கூட கேட்கலாம். நீங்கள் புக்ஸோட செலவு பண்ணுற ஒவ்வொரு மணி நேரமும் உங்களோட வெற்றிக்கான வேர்கள். அதை ஆழமாக பாய்ச்சிட்ருக்கீங்கன்னு நினச்சிக்கோங்க. உங்களோட வேர்களை நீங்கள் ஸ்ட்ராங்காக்கிட்டு இருக்கீங்க. அதுதான்.
உங்களுக்கான எக்ஸாம் வரும்போது அந்த மூங்கில் மரம் மாதிரி உங்களோட வளர்ச்சி உலகுக்கே தெரிகிற மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். அது வரைக்கும் பொறுமை வேணும், விடாமுயற்சி வேணும். இந்த 2026 உங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிற வேர்கள் மூலமாக வெற்றின்ற கனியை நிச்சயமாக தரும். சரி, ஓகே, நீங்கள் ஏதோ கொஷின் கேட்குறேன்னு சொன்னீங்கம்மா, அது என்னம்மா கொஷின்னு அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த மூங்கில் தான் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ அந்த விவசாயி யார்? அதுதான் உங்களுக்கான கொஷின். கமெண்ட்ல சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த வருஷம் ஒரு அரசு வேலை கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு படிங்க. கடினமான உழைப்பு என்றைக்குமே வீண் போகாது. நீங்கள் புக்கோடு செலவு பண்ணுற ஒவ்வொரு நிமிஷமும் இந்த பிரபஞ்சம் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கும். உங்களோட கடின உழைப்புக்கான பலனை நிச்சயமாக நீங்கள் பெறுவீங்க. உங்களுக்கான சேர் உங்களுக்காக நிச்சயமாக காத்துட்ருக்கும். இந்த ஜனவரி 1லேருந்து நீங்கள் எடுக்க போகிற மிகச்சிறந்த முடிவு விடாமுயற்சி அப்படின்றதா தான் இருக்கணும். 2025ல் நீங்கள் பார்த்தது எல்லாமே வெறும் பயிற்சிகள் தான். 2026ல் நீங்கள் பார்க்க போகிறது உங்களோட வெற்றிகளை. பாசிட்டிவாக நினைங்க, பாசிட்டிவாக நிச்சயமாக மாறும். கேலண்டரில் தேதி கிழிக்கிறது முக்கியம் இல்லை, அதில் ஒவ்வொரு நாள் நம்ம கிழிக்கும் போதும் நம்மளோட தலையெழுத்தும் சேர்த்து மாறணும், சரிங்களா? அதுக்கு இந்த புத்தாண்டு ஒரு படிக்கட்டாக உங்களுக்கு அமையணும். நிறைய கனவு காணுங்க, அந்த கனவெல்லாம் நனவாக்க நல்லா உழைங்க. உங்களுக்கான ஒரு பதவி உங்களுக்கு காத்துட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் படிச்சுட்டே தான் இருக்கான், ஒரு வேலையும் வாங்க மாட்டேன்றான், இந்த பொண்ணு படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லுது, ஆனால் ஒரு வேலையும் வாங்கலை அப்படின்னு சொல்லி உங்களை முதுகுக்கு பின்னாடி பேசுகிறவங்கள கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. அவங்களுக்கு நீங்கள் வார்த்தையில் பதில் சொல்கிறத விட உங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சு பதில் சொல்லுங்கள். எல்லாரோட வாழ்க்கையிலையும் கஷ்டங்கள், அவமானங்கள், துயரங்கள், துன்பங்கள் எல்லாமே இருக்கும். சந்தோஷமாகவே இருக்கிறவங்க யாருமே கிடையாது. ஆனால் அதெல்லாம் தாண்டி சாதிக்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் அவங்க வெற்றியாளர்களாக வெளியில் தெரிவாங்க. மற்றவங்க நம்மளை கேவலப்படுத்துகிறாங்க, மற்றவங்க அசிங்கப்படுத்துகிறாங்க, நம்மளால் படிக்க முடியலையே அப்படின்ட்டு எந்த இடத்துலையாவது நீங்கள் சுருண்டு உட்காந்துட்டீங்கனாலோ இல்லை ஸ்டாப் ஆகிட்டீங்கனாலோ மற்றவங்க முன்னேறி போய்கிட்டே இருப்பாங்க. நிற்காதீங்க, ஓடிட்டே இருங்க. உங்களால் எவ்வளோ தூரம் ஓட முடியுதோ ஓடுங்க. உங்களோட இலக்கை அடையிற வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. உங்ககிட்ட பலமே இல்லைனாலும் உங்களோட எண்ணங்களே உங்களுக்கான பலத்தை உருவாக்கி உங்களை உத்வேகத்தோடு செயல்பட வைக்கும். இது போல் நிறைய மோட்டிவேஷனுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி.